ரெண்டாயிரத்தி பதினேழு இவர் முழு வாழ்க்கையும் மாற்றப்போகுது அப்படின்னு இவங்களுக்கு தெரியல. நடிகர் டிகாந்த் திரைப்படத்தில் ஜோடியாக நடிக்க ஒப்பந்தம் செய்த நிலையில் சில பல காரணத்தினால அவங்களால நடிக்காம போகுது. தொழில்நுட்பத்தில் பட்டப்படிப்பை பெற்று நடிக்க ஆர்வமுள்ள காரணத்தினால நடிப்புத்துறைக்கு கால் எடுத்து வைக்கிறாங்க Nithya ram. Anna serial மூலம் தமிழ் மக்கள் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்து வச்சிருக்காங்க Nithya ram. சாதாரண கலை குடும்பத்திலிருந்து உயிர் தொழில்நுட்பத்தில் பட்டப்படிப்பை பெற்று நடிக்க ஆர்வமுள்ள காரணத்தினால நடிப்புத்துறைக்கு கால் எடுத்து வைக்கிறாங்க Nithya ram. இவங்க ஒரு டான்சர் என்பது சொல்ல வேண்டிய ஒன்று. நடிக்க வந்த Nithya ram அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஜி கன்னடத்தில் ஒளிபரப்பான பென்கியல்லி அரலிடா ஹீவு என்ற சீரியலின் மூலம் மல்லி என்ற கதாபாத்திரத்தில் அறிமுகமாகறாங்க. தமிழில் அவள் என்ற சீரியல் மூலம் ஷாலினியாக அறிமுகமாகறாங்க. அவள் சீரியல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாச்சு. இதையடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் கற்புரத காம்பே, ராஜகுமாரி போன்ற கன்னட தொடரில் நடிக்க தொடங்குறாங்க. இதுவரைக்கும் தமிழ் கன்னடத்தில் நடித்த இவங்க தெலுங்குலையும் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மதுபீடா என்ற தெலுங்கு சீரியலில் கீதா, சங்கீதா அப்படின்னு இரட்டை கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பதினாறு வரைக்கும் இரடு கனசு, கிரிஜா கல்யாணம் என்ற கன்னட சீரியலும் நடிக்கிறாங்க. நடிகர் டிகாந்த் திரைப்படத்தில் ஜோடியாக நடிக்க ஒப்பந்தம் செய்த நிலையில் சில பல காரணத்தினால அவங்களால நடிக்காம போகுது. இதுக்காக வருத்தப்படாம நடிக்கிறத இவங்க விடவே இல்லை. அடுத்தடுத்து வர சீரியலை நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் முட்டு மனசே என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்க கையொப்பமிடுறாங்க. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆனது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. இது ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனம் பெற்றது. இதுவே இவங்களுக்கு முதல் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பதினேழு இவர் முழு வாழ்க்கையும் மாற்றப்போகுது அப்படின்னு இவங்களுக்கு தெரியல. ஆமாங்க, இவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல Nandhini சீரியல்ல நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சீரியல்ல இவருக்கு டபுள் ரோல், அதாவது கங்கா Nandhini அப்படி முக்கிய இரு கதாபாத்திரத்திலும் நடிக்கிறாங்க. சின்ன திரை வரலாற்றில் முதல் முறையாக ஒரே நேரத்தில் தமிழ், தெலுங்கு, கன்னடா, வங்காளம் ஆகிய மொழிகளில் டப் பண்ணி ஒளிபரப்பாக்கப்பட்ட ஒரே சீரியல் Nandhini சீரியல் அப்படின்னு சொல்லலாம். இதன் இரண்டாம் பாகம் கன்னடம், தெலுங்கு, மலையாளத்தில் ஒளிபரப்பப்பட்டது. இன்று வரையிலும் தமிழ் மக்களால் Nandhini டூ எப்படா வரும் அப்படின்னுட்டு எதிர்பார்க்கப்பட்டு தான் வருகிறது. இந்த எதிர்பார்ப்பை குறைக்கவே நம்ம ஸ்மார்ட் தமிழன் சேனலில் மற்ற மொழியில் டெலிகாஸ்ட் பண்ணாத Nandhini டூ எபிசோட்ஸை ஒவ்வொன்றா தமிழ் ஒரு ஒரு எபிசோடாக ரிவ்யூ பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இன்னும் அந்த எபிசோட்ஸ்லாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்க. பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சன் டிவியில் ஒளிபரப்பான லக்ஷ்மி ஸ்டோர்ஸில் கெஸ்ட் ரோல் பண்ணாங்க.
அடுத்த நிலையா அடுக்கலையில் பனி உண்டு அப்படின்ட்டு திரைப்படத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக மீண்டும் அண்ணா சீரியல் மூலம் தமிழ் மக்கள் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்து வச்சிருக்காங்க Nithya ram. மிடில் கிளாஸ்லேருந்து வந்து இப்போ வரைக்குமே தமிழாகட்டும் தெலுங்காகட்டும் கன்னடம் வங்காளம் எதாக இருந்தாலுமே இப்போ சீரியல்லேருந்து பேசப்படுற ஒரு முக்கிய கேரக்டராக திகழ்ந்துட்டு வருது Nithya ram. இவங்க Nandhini சீரியலில் நடித்தது தான் இவங்க வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய திருப்பம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.